பீட்ரூட்டு ஒன்று பெரிய பீட்ரூட் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இப்போ தான் வாங்கிட்டு வந்து அதை தொலியெல்லாம் சீவிட்டு நம்ம இதை வேறு மாதிரி வறுத்துக்கலாம். பொரியல் பண்ணாமல் எப்பயுமே வாங்குறப்ப எல்லாமும் நான் பொரியல் தான் பண்ணுவேன். இப்போ மசால் தடவி வறுக்கலாம் அப்படின்ட்டு தொலியெல்லாம் சீவி எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இதில் அட்டகாசமான சத்துக்கள்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லி டாக்டர்லாம் சொல்கிறாங்க. இப்போ கரம் மசாலா அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் 1/4 ஸ்பூனு, உப்பு ஒரு 1/4 ஸ்பூனு, மூணையும் நல்லா கலந்துட்டு அது பிறகு இந்த காய் மேலே நம்ம அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். இந்த மசாலா வந்து உங்களுக்கு மிளகாத்தூள் சேர்த்து வேணும்னா சேர்த்து போட்டுக்கோங்க. நான் கடையில் பொடி வாங்காமல் வீட்டில் இருக்க பொடியை வச்சேவும் பண்ணிட்டேன் நான். இப்போ காயில் வந்து மசாலா நல்லா ஒட்டிருச்சு பாருங்கள். இப்போ ஒட்டிருச்சு. ஒரு 10 நிமிஷம் போல் மூடி வச்சிட்டோம்னாக்க நல்லா அது அந்த ஈரத்துக்கும் அதுக்கும் காயில் ஈரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் அது நல்லா ஒட்டிரும். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன், இரும்பு கல் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ ஒன்றொன்னாவும் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். இது எண்ணெயில் போட்டு பொரிக்காமல் சும்மா இது வேகிறதுக்காண்டி அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருங்க. அப்போ தான் இது நல்லா வேகும். வேகிறதுக்காண்டி ஒரு 2 ஸ்பூனு 3 ஸ்பூன் இப்படி ஊற்றிருக்கேன். இப்போது ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அனலை குறைச்சி வச்சதுனால 2 நிமிஷத்தில் இது வெந்து வந்துருச்சு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருந்தேன் நான். அது சீக்கிரம் வேகும். சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஒரு சூப்பர் ரெசிபி இது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை அப்படியே மெதுவாக முள்ள இந்த முள்ளுக்கரண்டியை வச்சு அப்படியே பிரட்டி விட்டுக்கலாம். எப்படி அழகாக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படியே திருப்பி விட்டுட்டு அப்போ ஒன்று தடவை ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இது பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள் கலரு. ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம எப்பையும் மாற்றி மாற்றி நம்ம செஞ்சோம்னாக்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதை எடுத்தாச்சு. இப்போ மிச்சம் இருக்க பீட்ரூட்டையும் அடுப்பில் வச்சு அதையும் நான் எடுத்துட்டேன். பாருங்கள், வெந்து அழகாக வந்திருக்கு. பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குன்னு. சூப்பர் டேஸ்ட்டு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.